الحمد لله الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا لا تخونوا الله والرسول وتخونوا أماناتكم وأنتم تعلمون. صدق الله العظيم. எல்லா புகழும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் சன்மார்க்க நெறியை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நல்லோர்கள், வல்லோர்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கின்ற நம்மவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, இது ஜும்ஆவுடைய நேரமாகும். நம் வாழ்வின் எல்லா சூழ்நிலைகளிலும் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத் செய்தவனாக இவ்வுரையை ஆரம்பம் செய்கின்றேன். ஜும்ஆ பிரசங்கத்தின் போது தேவையில்லாத செல்போன் பயன்பாட்டையும் தேவையில்லாத அனாவசியமான பேச்சுக்களையும் தவிர்த்து கொள்ளுமாறு உங்கள் அனைவரையும் அன்போடு கேட்டுக்கொண்டதோடு, வியர்வையில் பரக்கத் என்கிற தலைப்பின் கீழ் இன்றைய பிரசங்கம் அமைகிறது. அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் ஒவ்வொருவருமே உழைப்பாளிகள். நம்முடைய உழைப்பின் வழியாக, சம்பாத்தியத்தின் வழியாக நமக்கு சாட்டப்பட்ட பொறுப்புகளை, நம்முடைய குடும்பத்தின் சுமைகளை தாங்க வேண்டும் என்று ஒவ்வொருமே ஒவ்வொருவருமே வியர்வை சிந்தி உழைக்கக்கூடிய உத்தமர்கள். ஆனால் அதே சமயத்தில் அல்லாஹுவுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளையும் நிறைவு செய்வதில் நம்மால் முடிந்தவரை நம்முடைய நேரங்களை ஒதுக்கி நாம் தொழுகைகளையும் இன்ன பிற அமல்களையும் செய்து வருகின்றோம். நம்முடைய பசியையும் பொருட்படுத்தாமல் ஜுமா தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்கிற எண்ணத்தில் அவனுடைய இல்லத்தில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கின்றோம். அல்லாஹ் அதற்கான பரக்கத்தான மகத்தான கூலியை நம் அனைவருக்கும் வழங்குவானாக. ஆமீன். வேலை என்பது இஸ்லாத்தில் ஒரு கோரிக்கை. வேலை செய்வதின் மூலம் வருமானம் ஈட்டுகின்றோம். மனைவி மற்றும் குடும்பத்தினரின் ஆதரவையும் தேவைகளையும் நிறைவேற்றுகின்றோம். நாட்டின் பொருளாதாரம் இதன் மூலம் முன்னேற்றம் அடைகின்றது. நாம் எந்த பதவியில் இருந்தாலும் குடும்பம் மற்றும் நாட்டின் நலனுக்காகவும் நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். ஏனென்றால் இன்னும் நிறைய அறிமுகமானவர்கள், நண்பர்கள், அயலவர்கள் மற்றும் உறவினர்கள் கூட இன்னும் வேலை வாய்ப்புகளை பெறவில்லை. எனவே நமக்கு நல்ல வேலை வாய்ப்பை வழங்கிய அல்லாஹுவுக்கு எப்பொழுதும் நாம் நன்றியுணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வளமான நன்றியுணர்வோடு வாழ்க்கையின் தொடர்ச்சி மற்றும் பாதுகாப்பிற்காக மற்றவர்களுக்கும் விரைவில் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்கிற துவாவையும் நாம் அதிகம் செய்ய வேண்டும். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, ஒரு கணம் நாம் சிந்திப்போம். நம்முடைய வேலையின் நோக்கம் என்ன? வாழ்வாதாரத்திற்கான இந்த தேடலின் கீழ் அன்பை சவாரி செய்வது யார்? நம்மை சார்ந்தவர்களுக்கு எப்படி வாழ்வாதாரம் வழங்குவது? முதலில் திருப்திகரமான வேலையை அடைவதில் மிக முக்கியமான அடிப்படை கொடுக்கப்பட்ட வேலையை, கொடுக்கப்பட்ட நம்பிக்கை மற்றும் பொறுப்பை நாம் எவ்வாறு நிறைவேற்றுகிறோம் என்பதை பொறுத்து நம் நம்பிக்கையை உறுதி செய்து கொள்ள வேண்டும். நம்பிக்கையை நிறைவேற்றுவதில் கவனக்குறைவாக இருந்தால் நாம் செய்யும் வேலையில் தோல்வியடைந்து விட்டோம் என்று அர்த்தம். மறுமையில் இதற்கான கேள்வி கேட்பாடு இருக்கப்படுகின்றது. பிரசங்கத்தின் துவக்கத்தில் ஓதப்பட்ட சூரத்துல் அன்ஃபாலுடைய இருபத்தி ஏழாவது வசனம் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தஹூனுல்லாஹ வர் ரசூல வ தஹூனு அமானாத்திகும் வ அன்தும் தஅலமூன். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹுவுக்கும் அவனுடைய தூதருக்கும் மோசம் செய்யாதீர்கள். நீங்கள் அறிந்து கொண்டே உங்களிடம் உள்ள அமானித பொருட்களிலும் மோசம் செய்யாதீர்கள் என்பதாக அல்லாஹ் நம்மை எச்சரிக்கின்றான். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, எனவே வேலையில் நம்பிக்கையுணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு பணியையும் தயக்கமின்றி நிறைவேற்றவும் வேலை நேர விதிமுறைகளுக்கு இணங்கவும் நாம் பொறுப்பேற்றுள்ள அலுவலகத்தின் சொத்துக்கள் மற்றும் நிதிகளை நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். கூடுதலாக தரத்தை உறுதி செய்வதில் அரவு மற்றும் அறிவு மற்றும் திறன்களை அதிகரித்துக் கொள்ள வேண்டும். அதே சமயம் முதலாளித்துவத்தில் இருக்கக்கூடியவர்கள் தன்னிடம் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கான உரிமைகளையும் அவர்கள் சரியான முறையில் வழங்கிட வேண்டும். அடிமையாய் அடிமையை போல அவர்களை நடத்தக்கூடாது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து இமாம் அல் தப்ரானி பதிவு செய்யக்கூடிய ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளியதாக, இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் யுஹிப்பு இதா அமில அஹதுக்கும் அமலன் அன் யுத்கினஹு. அதாவது உங்களில் ஒருவர் ஒரு வேலையை சிறப்பாக செய்யும் போது அல்லாஹ் அதை விரும்புகின்றான் என்பதாக. இஸ்லாம் நன்மை மற்றும் பரிபூரணத்துடன் இருக்க விரும்புகிறது. இஸ்லாத்தின் சட்ட ஒழுங்குகளை கடைபிடிக்கும் பணிச்சூழலில் வேலை செய்ய வேண்டும். சக ஊழியர்களுடன் பழகுவதை வரம்பிடவும் ஆரோக்கியமான மற்றும் இணக்கமான பணி கலாச்சாரத்தோடும் வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் உதவி செய்திட ஒருவருக்கொருவர் உதவ வேண்டும். ஒருவரை ஒருவர் சபிப்பது, முத்திரை குத்துவது, மற்றவர்களின் திறனை குறைத்து மதிப்பிடுவது போன்ற நன்னிலக்கம் சார்ந்த பணி கலாச்சாரத்தை பாதிக்கக்கூடிய எந்த ஒரு மோசமான நடத்தையையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது ஒரு நல்ல முஸ்லிமுக்கு அழகல்ல. எனவே அன்பிற்கும் பெரு கண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா சூரத்துல் ஹுஜராத்துடைய பதினோராவது வசனத்தில் இவ்வாறான விஷயங்களை நமக்கு வலியுறுத்துகின்றான். அதாவது, யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின். முஃமின்களே, ஒரு சமூகத்தார் பிரியதொரு சமூகத்தாரை பரிகாசிக்க வேண்டாம். அசா அன் யகூனு கைரம் மின்ஹும், ஏனெனில் பரிகாசப்படுவோர் அவர்களை விட சிறந்த சிறந்த சிறப்பானவர்களாக இருக்கக்கூடும். அதே போல வலா நிசாஉம் மின் நிசாஇன் அசா அன் யகுன்ன கைரம் மின்ஹுன், அதே போல பெண்களும் மற்ற பிரியதொரு பெண்களை பரிகாசிக்க வேண்டாம், உங்களை காட்டிலும் அவர்கள் சிறப்பு வாய்ந்தவர்களாக இருக்கக்கூடும்.
வலா தல்மிசு அன்ஃபுசகும் வலா தனாபசு பில் அல்காப், உங்களில் ஒருவரை ஒருவர் நீங்கள் பழித்துக் கொள்ளாதீர்கள், பட்ட பெயர்களை தீய பெயர்களை கொண்டு ஒருவரை ஒருவர் அழைக்க அழைத்துக் கொள்ளாதீர்கள். ஈமான் கொண்ட பிறகு அவ்வாறு பட்ட பெயர்களை சூட்டுவது என்பது மிக மோசமான செயல் என்பதாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த ஆயத்தில் நம்மை எச்சரிக்கை செய்கின்றான். அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நமக்கு கிடைக்கும் சம்பளமும் வருமானமும் மேலோட்டமாக தோன்றினாலும் நம்மால் நிறைவேற்ற முடியாத விஷயங்கள் மற்றும் தனிப்பட்ட அல்லது குடும்ப கோரிக்கைகள் உள்ளனர். இருப்பினும் வருமானம் அதிகம் இல்லாமலும் அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ்பவர்களும் இருக்கிறார்கள். எப்பொழுதும் உங்களிடம் இருப்பதில் நீங்கள் திருப்தி அடைந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் அஅராஃப் உடைய தொண்ணூத்தி ஆறாவது வசனத்தில் இவ்வாறான விஷயங்களை வலியுறுத்துகின்றான். வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகவ் லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத்தின் மினஸ் ஸமாஇ வல் அர்த் வலாக்கின் கத்தபு ஃபஅகத்னாஹும் பிமா கானு யக்ஸிபூன். நிச்சயமாக அவ்வூர்வாசிகள் ஈமான் கொண்டு அல்லாஹுவுக்கு அஞ்சி நடந்திருந்தால் நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத்துகளை பாக்கியங்களை திறந்து விட்டிருப்போம். ஆனால் அவர்கள் நபிமார்களை நம்பாது பொய்ப்பித்தனர். எனவே அவர்கள் செய்து கொண்டிருந்த பாவத்தின் காரணமாக நாம் அவர்களை பிடித்தோம் என்கிற எச்சரிக்கையை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா பதிவு செய்கின்றான். எனவே அன்பிற்கும் பெருகண்ணியத்திற்கும் உரித்தானவர்களே, நாம் வாழக்கூடிய காலங்களில் நமக்கு சரியான வேலை வாய்ப்பை வழங்கி அதன் மூலம் நம்முடைய வாழ்க்கை மேம்படுவதற்கு வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வமா அலைனா இல்லல் பலாக்.